அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி. ஒரு நூற்றம்பது கிராம் கடல மாவு போட்டு இப்போ நான் சலிச்சு விட்டுக்கிறோம். பாருங்க, இப்படி கட்டி இருக்கும். அதனால் இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அரிசி மாவு ஒரு ஐம்பது கிராம் போட்டால் போதும். அதையும் சலிச்சுக்கலாம். இது வறுத்த அரிசி மாவு, அதனால் இப்படி இருக்கும். சலிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கலர் தேவையில்லை. நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு கலர் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் சோடா மாவு போடுறோம், ஆப்ப சோடா மாவு. நீங்கள் மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு தண்ணி விட்டு கரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாத்தையும் கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பிணைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு நீங்கள் சுட்டிங்கன்னா நல்லா பஞ்சு போல் வரும். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க. இது கையில் கரைச்சாதான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஸ்பூ கரண்டிலலாம் கரைக்க முடியாது.
நீங்கள் கரைச்சிட்டு உப்பெல்லாம் உப்பு உரப்பு இதெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. போதும், இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். பாருங்க, இந்த அளவு தண்ணி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கல் மாதிரி இருக்கும் பஜ்ஜி. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். பாருங்க, இந்த அளவு இருக்கணும். நம்ம கரைச்சிட்டு இப்படி எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது ஊறட்டும், பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு மாவு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம எல்லாம் போட்டு மாவு கலக்கி வச்சுருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், வாழைக்காயை நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா நைஸாக இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தின்னா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்படி போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாழைக்காயும் இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எடுத்து போடுறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சொட்டி அப்படியே போட்டு எடுக்கிறேன் நான். இது போட்டு பார்ப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க, பார்த்து பொறுமையாக. நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சு சுட்டிங்கன்னா ரெண்டு மூணாக போட்டுக்கலாம். நாங்கள் குட்டி கொண்டு வச்சுருக்கனால ஒன்று ஒன்றா தான் போட முடியுது. ரெண்டு ரெண்டாக நல்லா உப்பி வர்றதை மெயினாக காமிச்சு பாருங்க. கடையில் மாதிரி தான் நல்லா உப்பி வருது பாருங்க. நல்லா வேகட்டும்.
இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சிம்பிளான ஒரு வேலை தான். நம்ம கடையில் போய் வாங்குறது வந்து அந்த ஆயில் பாம் ஆயிலை ஊற்றி திரும்ப திரும்ப சூடு பண்ணி அது ரொம்ப இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் அது வந்து ரொம்ப கெடுதலை உண்டாக்குது. நீங்கள் இது நீங்கள் இது போல் வீட்டில் செஞ்சு சாயங்காலம் நேரம் ஸ்நாக்ஸாக வீட்டிலே நம்ம செய்யலாம். கடை அளவுக்கு நம்ம டேஸ்ட்டு வ வரலன்னு நினைக்க வேணாம். நம்ம வீட்டில் சுடும்போது அது ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கும். நம்ம கரெக்டாக அதே பக்குவத்துக்கு போட்டால் அந்த டேஸ்ட்டு வரும். இங்கே பாருங்கள், ஒரு எண்ணெய் கூட குடிக்கல. இதை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணுங்க, நல்லா பாருங்கள், ஒரு எண்ணெய் எதுவுமே இல்லை. இதே நம்ம கடையில் வாங்கினோம்னா பேப்பரில் வச்சு புழிஞ்சா அதுலேயே ஐம்பது கிராம் எண்ணெய் வரும். இதில் பாருங்கள், ஒரு எண்ணெய் குடிக்கலை, எதுவுமே இல்லை. நம்ம ஆரோக்கியமாக இப்படி பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வீட்டிலையே சுட்டு கொடுக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா எப்படி உப்பி புசு புசுன்னு வருது பாருங்க. நம்ம கடையில் இந்த அளவுக்கா சுடுறாங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பஜ்ஜி. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலேயே நம்ம செய்கிறது வந்து சுத்தமாகவும் இருக்கும். சும்மா சாயங்காலம் நேரம் ஒரு மாவு கலக்கிட்டு அப்படியே போட்டு கொடுத்துடலாம். பாருங்க, ஆயிலே இல்லை. நம்ம எவ்வளோ ஊற்றுனோமோ அவ்வளோ அப்படியே இருக்கு ஆயில். நல்லா காரசாரமாக நல்ல ஒரு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் கத்திரிக்காய் சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த அளவு வெந்தால் போதும், ரொம்ப வெந்தால் கரு கருன்னு ஆயிரும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காது. நம்ம வீட்டில் செய்கிறதுல வந்து எண்ணெய் இருக்காது. கடையில் வாங்குற பஜ்ஜியில் அவ்வளோ ஆயில் இருக்கும். பார்த்து எண்ணெயில் பொறுமையாக வேலை செய்யணும்.
பாருங்கள், டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி நல்லா டீ கடையில் போடுற மாதிரி நல்லா மெதுவாக எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெயெல்லாம் குடிக்காமல், எண்ணெயெல்லாம் இல்லை. நம்ம ஒரு கால் கிலோ மாவு வச்சு, கால் கிலோவோட கம்மியாக தான் இருக்கும் மாவு. அதில் எப்படி சுட்டிருக்கோம் பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். சுட்ட கத்திரிக்காய் சட்னி வச்சுருக்கோம். இந்த சட்னி நம்ம சேனலில் வருது, போய் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம டீ கடையில் உள்ளது மாதிரி தான் நம்ம சுட்டிருக்கோம். அதிகமாக ஆயில் இல்லை. நீங்கள் பாருங்கள், இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பிஞ்சு வாழைக்காய் வாங்கி நம்ம செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதிக அதிகம் எங்கள் எங்களோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு போர் அடிக்காமல் நல்லாயிருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.